Hey guys, welcome back to A R T N P S C Academy. So இன்றைக்கான கிளாஸில் Tamil eligibility test part three பார்க்க போகிறோம். ஸோ நம்ம already part one, part two upload பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பார்ட்லையுமே ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கான பார்ட்லேயும் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சீரிஸாக கண்டினியூ ஆகும். மொத்தம் நம்மகிட்ட ஒரு நூறு set of previous year questions இருக்குது. ஸோ நம்ம பார்க்க போகக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாமே previous year question paper தான் வச்சு பார்க்க போகிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐபிசி எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை TNPSC யில் நடத்தக்கூடிய group one, group two, group four, so இந்த Exam எல்லாத்துலேயுமே கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி நடத்துவாங்க. ஸோ அதனால் previous year கொஷின்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு previous year question papers வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொஷின்ஸ் கம்பல்சரி வரும். ஸோ அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கிட்டீங்கனாலே மேக்ஸிமம் நமக்கு, ஏன்னா இது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான், ஸ்கோரிங் டெஸ்ட் கிடையாது. Scoring test, Tamil scoring test வந்து தனியாக அதுக்கான previous year question papers ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்குது. ஸோ அதையும் நம்ம தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா AR_TNPSC_ACADEMY YouTube சேனலில் Tamil scoring test and Tamil eligibility test சொல்லி ரெண்டு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ ரெண்டுத்துலையுமே previous year question paper மட்டுமே நம்ம பார்ட் ஒன் பார்ட் ஒன் சொல்லி கண்டினியூவாக ஒரு சீரீஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தாலே தெரியும், அங்கு அதோ அப்படின்னும் போதே இது சுட்டு விடை. ஸோ நெக்ஸ்ட் ஒன், சரியான விடை வகையை தெரிவு செய்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை, ஓகேங்களா? ஸோ அதுக்கு இனமான விடை சொல்கிறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸ் எடுத்தாலே போதுமானது தான். ஸோ நீங்கள் இதில் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்தாலுமே உங்களுக்கு இது வந்து ஸ்கோர்லாம் போட போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ அதனால் இவ்வளோ பேசிக்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் previous year questions paper, அதாவது previous year question paper பார்த்தாலே போதுமானது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அறியா வினா, ஓகேங்களா? அதுவே மாணவரிடம் ஆசிரியர் கேட்பது பார்த்திங்கன்னா அறிவினா, ஆசிரியரிடம் மாணவர் கேட்பது அறியா வினா, ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. டெலிகேட் அப்படின்னா பேராளர் அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், சரியான கலைச்சொல்லால் பொறுத்துக. அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன் அப்படின்னு அர்த்தம். கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராஃபி. பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன். புடைப்புச் சிற்பம் அப்படின்னா எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர், ஓகேங்களா? So option A is the right answer. Next one, media என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. ஸோ மீடியா அப்படின்னா ஊடகம், ஓகேங்களா? ஸோ மீடியா அப்படின்றது ப்ளூரல், மீடியம் அப்படின்றது தான் சிங்குலர், ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை, ஓகேங்களா? ஸோ நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை அப்படின்னு அர்த்தம். பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நார் உரித்தல் அப்படின்றது இயலாத செயல், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல இந்த உவமையின் பொருளை தேர்க. ஸோ எதிர்பாரா நிகழ்வு, ஓகேங்களா? நம்ம ஒரு இதை எதிர்பார்த்துருப்போம். ஸோ நம்ம எதிர்பாரா நிகழ்வு தான் கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல அப்படின்றது, ஓகேங்களா? தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. பிறவினை, ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தன்வினை வாக்கியம். ஸோ இந்த கொஷின் பேப்பரோட pdf லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்மளோட telegram channel upload பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? ஸோ இது வந்து வினா தொடர், ஓகேங்களா? விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். ஸோ இது பார்த்திங்கன்னா நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார் அப்படின்றது தான் இதுக்கான வினா, ஓகேங்களா? விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. ஸோ எறும்பு எதற்காக பாடுபடுகிறது அப்படின்றது தான் சரியான வினா. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பிசி எக்ஸாமும் எஸ்ஐ எக்ஸாமும் கால்ஃபர் வந்திருக்கு. ஸோ அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா பிசி எக்ஸாம்லேயும் எஸ்ஐ எக்ஸாம்லேயும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பொருந்திய இணைகளை தேர்க. பொருந்து பொறுத்து. ஸோ கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? மின்விசையை பொருந்து, நல்லாரோடு பொருந்து, பொருளோடு பொறுத்து, தீயவரை பொறுத்து. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் மூணு தான் சரி, ஓகேங்களா? ஸோ நல்லாரோடு பொருந்து, வெயிட் மினிட், நல்லாரோடு பொருந்து, பொருளோடு பொறுத்து, ஓகேங்களா? ஸோ ரெண்டு மற்றும் மூணு தான் சரி. நெக்ஸ்ட் ஒன், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மை இல்லையோர் வறுமையின்மையால். ஸோ ஓகேங்களா? சீதா ரைட்டு. வன்மை இல்லையோர் வறுமையின்மையால். நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இது மேக்ஸிமம் எல்லாமே திருக்குறள் வந்தது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஏறு தழுவுதல் தமிழர் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. ஸோ இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே வரும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உலகிலுள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்களால் உடையது. அதாவது உலகிலுள்ள உயிரினங்கள் மனித பிறவி தனித்தன்மை உடையது, ஓகேங்களா? ஸோ உலகிலுள்ள உயிரினங்களுள் மனித பிறவி வந்து தனித்தன்மை உடையதுன்றது சரியான வாக்கியம். பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. ஸோ அகரவரிசைப்படுத்துனீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர். சங்கு, சுண்டல், நுங்கு, பட்டணம், பிஞ்சு, வஞ்சம், வண்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்ட சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. ஸோ இதுக்கும் ஆப்ஷன் டி தான். தேன், நூல், பை, மலர், வா, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், பிடி என்ற சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. பிடித்து. நெக்ஸ்ட் ஒன், நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அறிக. நடக்கிறது. ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன், வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சத்தை கண்டறிக. வந்த, ஓகேங்களா? அரைந்தனன் வேர்ச்சொல்லை தருக. ஸோ அரைந்தனனுக்கு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரை. வேர்ச்சொல்லை கண்டறிதல். கேட்டார். ஸோ கேள்னு வரும். பேசினால் இதன் வேர்ச்சொல்லை அறிக. பேசு. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை, ஓகேங்களா?
தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவியல். ஸோ கூலம், முதிரை, பயிர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தானியங்களை குறிக்கும் சொல். சிவியல் அப்படின்னா தானியங்களை குறிக்காது, ஓகேங்களா. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. புல், புல், ஓகேங்களா. ஸோ இந்த புல் அப்படின்னா ஓரறிவு தாவரம். ஸோ இந்த புல் அப்படின்னா பறவை, ஓகேங்களா. ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். சிவியல் அப்படின்றதுக்கான பொருள் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சரை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஒன், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்க. குழை, குலை. குழை அப்படின்னா குண்டலம்னு அர்த்தம், குலை அப்படின்னா கொத்து, ஓகேங்களா. ஸோ மாங்குலை, தென்னங்குலைன்னு சொல்லுவாங்கல்ல. நெக்ஸ்ட் ஒன், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான தொடரை தெரிவு செய்க. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஸோ இதை ரைட்டு, தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஆங்கில சொல்லுக்குரிய நேரான தமிழ்ச்சொல் அமைந்த இணை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை அப்படின்னு ஓகேங்களா. ஸோ டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டைன்னு சொல்லுவாங்க, செக் அப்படின்னா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல், ஓகேங்களா. ஸோ ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு அப்படின்னு அர்த்தம். கான்சோனன்ட் சரியான தமிழ் சொல்லை எடுத்து எழுதி சொல்கிறாங்க. கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி. ஸோ உயிரொலி அப்படின்னா பபுள்ஸ்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், பிறமொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது, ஓகேங்களா. ஸோ அதிகாலை விழித்தெழுதல் நல்லதுன்றதான் பிறமொழி கலக்காத தூய தமிழ் சொல். நெக்ஸ்ட் ஒன், வழுவு சொற்களை நீக்கி எழுதல். கோழி முட்டை தாவரத்தில் உருண்டது. ஸோ இது வந்து கோழி முட்டை கிடையாது, கோழி முட்டை, ஓகேங்களா. தாழ்வாரத்தில் உருண்டது. மரபு பிழைகள் வினை மரபு கேட்டிருக்காங்க. சோறு உண், ஓகேங்களா. சோறு உண் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிதல். கண்ணதாசன். ஸோ கண்ணதாசன் எழுதுனது பார்த்தீங்கன்னா இயேசு காவியம், மாங்கனி, ஆற்றன் தீயாதி மந்தி. ஸோ வீரத்தாய் அப்படின்றது கண்ணதாசன் எழுதியது கிடையாது, ஓகேங்களா. ஸோ இதுதான் பொருந்தா சொல். நெக்ஸ்ட் ஒன், பண்பு தொகை அல்லாத சொல் தேர்க. ஸோ பண்பு தொகை அல்லாத சொல் பார்த்தீங்கன்னா கண்ணுதல், ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் வேற்றுமை உருபுகள் அடிப்படையில் பொருந்தாவற்றை கண்டறிய சொல்லியிருக்காங்க. I, all, கு, உரு. ஸோ இதில் உரு தான் பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை சொல் அல்லாதது. ஸோ அதாவது வேற்றுமை உருபு அடிப்படையில் பொருந்தா சொல், ஓகேங்களா. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாயிரவியல், இல்லறவியல், குடிமையியல், துறவறவியல். ஸோ குடிமையியல் கிடையாது. எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதல், ஓகேங்களா. கல்லுண்டு, கல் இல்லை, ஓகேங்களா. ஸோ உண்டு இல்லை அந்த மாதிரி. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதல். இருநிலம் எதிர்ச்சொல் தருக. ஸோ இருநிலம் அதுக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சீரிய நிலம், ஓகேங்களா.
நெக்ஸ்ட் ஒன், சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல்லை எழுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோம்பலுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு. இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. ஓகேங்களா? சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். சேர்த்து எழுதுக. கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். ஸோ இது சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணுற அளவுக்கு இருக்காது. நீங்கள் வெறும் previous year questions பார்த்தாலே போதுமானது தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஸோ கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மொத்த பத்தியும் படித்தீங்கன்னா தான் அதில் ஆன்சர் இருக்கும். ஸோ இது கொஞ்சம் சிம்பிளானது தான். ஸோ இதெல்லாம் ஃப்ரீ மார்க் கொடுக்கறதுக்காக உங்கள் டைமை கொஞ்சம் ஓட்டுறதுக்காக கொடுக்குறது. ஸோ நம்ம ஆன்சர் மட்டும் பார்ப்போம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு செயல்பட்டு வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் தான் செயல்பட்டு வருது. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்னா விக்ரம் சாராபாய் தான். ஸோ இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர்னா அப்துல் கலாம். ஸோ இவரோட காலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா மக்களின் குடியரசுத் தலைவர்னு சொல்லுவாங்க. ஸோ அப்துல் கலாம் பொறுத்த வரைக்கும் நிறையா கேட்பாங்க. ஸோ அவர் குடியரசுத் தலைவராக பதவி வகித்ததுலேருந்தே கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பேசிக்கானது பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்திய ஏவுகணை நாயகன் தம் பள்ளி கல்வியை எவ்வழியில் படித்தார்? தமிழ் வழியில் படித்தார். ஓகேங்களா? விக்ரம் சாராபாய் ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்பட்டது? கல்விக்கு பயன்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே இந்த பத்தியில் இருக்கக்கூடியது தான். ஸோ ஓகே, ஸோ இன்றைக்கான ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்த்தாச்சு. So next fifty questions next பார்ட்டில் பார்ப்போம். ஸோ இதுக்கான சே வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. Thank you.